வணக்கம், உங்கள் german thambi. அதாவது இன்னைக்கு ஒரு கருப்பு நாளுங்க. விடிய எழுந்திரிச்சு பார்த்தோம்னா ஒரு சோகமான செய்தி, நம்ம captain vijayakanth அவர்கள் காலமானார். ரொம்பவே வருத்தமாகவே இருக்குங்க. நம்ம சார், நம்ம கேப்டனுடைய படங்களை பார்த்து தான், அதுவும் குறிப்பாக அந்த 90s kid அவர் படங்களை பார்த்து தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். I think இந்த 2K கிட்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவங்களுக்கு இருக்காது. பட் இந்த 90s கிட்ஸில் அதுக்கு முன்னால் வந்தவங்க எல்லாருக்குமே நம்ம captain vijayakanth அவர்களை ரொம்பவே பிடிக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய ஃபேவரட் கேப்டன் இன்னைக்கு இறந்துட்டாருங்க. அது என்னதான் காரணம்னு பார்த்தா எதுவுமே இன்னும் கிளியராக தெரியலைங்க. இப்போதைக்கு அவங்க எப்படி அதை ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, கோவிட்-19 தான் அவர் இறந்து போயிட்டாருங்க. ஆனால் அவர் ஆல்ரெடி நமக்கு தெரியுங்க, நம்ம விஜயகாந்த் அவர்கள் நிறைய வருத்தங்கள் உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தார். அண்ட் அடிக்கடி அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் வந்திருக்கார், அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கார். So it's not a one thing, ஒரு ஒன் டைமில் வந்த நோய் இது இல்லை. ஸோ அவருடைய பாடிக்கு நிறைய தாக்கம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அப்படிதான் மியாட் ஹாஸ்பிட்டலில் நுரையீரல் அலர்ச்சியில், அதாவது பினோமியான்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு டிசீஸ் அவருக்கு இருந்திருக்கு. ஸோ அதுக்கு தான் நிறைய ட்ரீட்மெண்ட் அவர் அமெரிக்கா, சிங்கப்பூர் சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலும் அவர், பட் இருந்தாலும் அதுக்கு சரியான பலன், ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் அதுக்கு கிடைக்கலன்னு தான் உண்மை. அண்ட் then ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, லைக் கோவிட்-19உம் அவருக்கு பாசிட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வென்டிலேட்டரில் தான் அவர் மூச்சே விட்டுக்கிட்டு இருந்தார். ஏன்னா அவரால் நேச்சுரலாக மூச்சு வாங்க விட முடியல. உங்களுக்கே தெரியும், அவர் இது வர்றதுக்கு முன்னாலேயே பேசுகிறதுக்கே அவருக்கு சக்தி இல்லாமல் தான் இருந்தது. ஸோ மூச்சு விடுறதும் ப்ராப்ளம் ஆகிட்டு வென்டிலேட்டரில் தான் அவருடைய பாடி ஃபுல்லாகவே இயங்கிக்கிட்டு இருந்தது. அண்ட் துரதிருஷ்டவசமாக அவர் இன்னைக்கு காலமாயிட்டார். 71 வயசுங்க. 1952லேருந்து 2023 வரைக்கும் நம்ம ஆள் இருந்திருக்கிறார். என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியலைங்க, ரொம்ப சோகமாக இருக்குது. அதாவது இவரை பற்றி சொல்லணும்னா நிறையவே சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஒரு ஹேட்டர் இல்லாத ஒரு நடிகர்னா அது கண்டிப்பாக விஜயகாந்த் தான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு லைக் ஒரு ஆக்டரை தாண்டி ஆஃப்கோர்ஸ் அவருக்கு ஒரு அரசியல் கட்சி இருந்திருக்கு, எல்லாருக்குமே தெரியும். பட் அதை தாண்டி அவர் ஒரு நல்ல மனிதருங்க. அவர் யாருக்குனாலும் ஒரு ஹெல்பிங் நேச்சர் இருக்கிற ஒரு மனிதர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். யார் அவருடைய ஆஃபீஸ் போனாலும் முதல்ல, அதாவது எதிரியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவருடைய சிநேகிதன் நண்பனாக இருந்தால் கூட பரவாயில்ல, யார் வந்தாலும் அங்கே 24 ஹவர்ஸ் அவருடைய வீட்டில் குக்கிங் சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும். யார் வந்தாலும் முதல்ல நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு அவர் கேட்குற கேள்வி. அது எதிரியாக இருந்தாலும் அவருக்கு பரவாயில்லைங்க, முதல்ல சாப்பிட்டீங்களா இல்லையா அந்த ஒரு மனசு இருக்குங்க, யாருக்குங்க வரும் அது. அடுத்து நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பயப்பட மாட்டார், யாருக்குமே பயப்பட மாட்டார். நம்ம ஜெயலலிதா அம்மாவோட இருந்த அந்த பார்லிமெண்ட் சீன்ஸ் எல்லாம் உங்களுக்கே ஞாபகம் இருக்கும்.
அவர் எதுக்குமே யாருக்குமே பயப்பட மாட்டார். அவருடைய ஸ்ட்ரென்த் அது, அந்த மாஸ் வந்து நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு தான் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, அவருடைய ஹெல்பிங் நேச்சர் வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விளம்பரம் பண்ணவே கூடாதுங்கிற ஒரு கொள்கையில் இருந்திருக்கார் நம்ம ஆள். அதாவது அவர் செய்கிற உதவிகளை வெளியில தெரியாமல் இருக்கணும் தான் அவர் விஷ் பண்ணுறார் போல. ஏன்னா நிறைய உதவிகள் வெளியிலேயே வர இல்லை. சில சில இன்டர்வியூஸில் தான் அவங்களே சொல்லுவாங்க, இப்படி பண்ணியிருக்கார் நம்ம விஜயகாந்த் அவர்கள், அப்படி அவங்களுக்கு சோறு போட்டிருக்கார், அவங்களுடைய ஃபீஸை பார்த்துருக்கார், அது நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இன்டர்வியூஸில் அது சொல்லியிருக்காங்க. அது ஏன் நடிகர் சங்கம் அந்த டைமில் ஒரு பெரிய கடன், உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய கடனை சுமந்தது நம்ம விஜயகாந்த் சார் தான். அதுக்கப்புறம் தான் அவங்க மலேசியாவில் அந்த மாதிரி செரமனிஸ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி நம்ம தலைவர் கமல் எல்லா ஆக்டர்ஸையும் கூப்பிட்டு அதில் வந்த கொஞ்சம் இன்கம் வச்சு தான் அதை மெயின்டைன் பண்ணி அதுக்கு பொறுப்பேற்றாங்க. பட் ஃபர்ஸ்ட்டாக அந்த கடனை லைக் வாங்கி பிரிச்சுட்டு விஜயகாந்த் சார் தான், அவர் தான் முன்னுக்கு வந்து அதை பண்ணியிருக்கார்.
ரஜினி சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், எல்லா நடிகர் நடிகைகளும் எல்லாருக்குமே நன்றி சொன்னோம். ஆனா ஒரே ஒருத்தருக்கு நன்றி சொல்ல மறந்துட்டோம். அவர் தான் ஆர்ட் டைரக்டர் GK. நாங்க என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை கமல் சார் சார்பாகவும் ரஜினி சார் சார்பாகவும் நடிகர் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நல்ல கேப்டன், நல்ல டீம். இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு புரிஞ்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஒற்றுமை, இந்த அன்பு எங்களுக்கும் இது சந்தோஷம் அளிக்கிறது. நாங்க எப்படி சிங்கப்பூருக்கு 25 வருஷம் முன்னாடி வரும்போது எப்படி இருந்தோமோ அதை நினைவுபடுத்துகிறது எங்களுக்கு. இது தொடரும்.
இது மிகப்பெரிய இந்த வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து captain vijayakanth. நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, பேசிக்கிட்டே போகலாம் நம்ம ஆளை பற்றி. இங்கே நம்ம கே ராஜன் அவர்களும் பேசியிருக்கார் விஜயகாந்தை பற்றி, நீங்களே பாருங்க.
விதியோ என்ன கருமம். நல்ல மனிதர், நல்ல மனிதர். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒர்க்கர்ஸை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா அவர் ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் வருவாங்க, பிரியாணி செய்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. இவர் இருந்துட்டு எல்லாரும் கைகூப்பி வணங்குவார். எப்படி வளர்த்தார் அந்த ரசிகர்களை. நல்லதும் பண்ணார். தான் நடிகர் சங்கத்தில் எவ்வளோ பெரிய கடனை சரத்குமார் அவரும் சேர்ந்து அழைச்சாங்க. இப்போ நல்ல நண்பர், அருமையான நண்பர். அண்ணன் அண்ணன்னுவார், நானும் தம்பி தம்பின்னுவேன். ஒரு நல்ல கோபம் வந்தால் சண்டை போடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார், அடுத்த நிமிஷம் மறந்துடுவார். அவருக்கு அப்படி ஒரு வேதனை தான். என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும், விதி. பாவம் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் அமெரிக்காலாம் போயிட்டு பார்த்துட்டாங்க, சிங்கப்பூர் போயிட்டு அவர் தப்பிக்க முடியாமல் போயிடுச்சு.
ஸோ இப்போ இறுதிச் சடங்கு வேலைகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கு.
ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய பாடியை பார்க்குறதுக்கு நிறைய செலிப்ரிட்டிஸும் இப்போ வாராங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இப்போ பார்த்துட்டு போயிருக்கார், வீடியோவில் போட்டிருக்கேன். இவருடைய சடங்குக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த நடிகர்கள் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இடத்துல நம்ம விஜயகாந்த் அவர்கள் இருந்திருக்கிறார். அது தலைவராக இருக்கட்டும் சரி, உலக நாயகனாக இருக்கட்டும், தளபதி விஜயிலிருந்து நம்ம தல அஜித் கூட எல்லாரும் வருவாங்கன்னு தான் என்னுடைய கணிப்பு. கண்டிப்பாக வரணும். ஸோ வேறு எதுவுமே இல்லைங்க, இது ஒரு அப்டேட் வீடியோ மாதிரி தான். இந்த நிறைய லைக் ரியூமர்ஸ் போய்கிட்டே இருந்துச்சு, எப்படி இறந்தார், எதனால் இறந்தார்னு எக்கச்சக்க வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் எது உண்மைன்னு அதாவது இன்னும் யாருக்குமே தெரியாது. அதான் உண்மை. ஏன்னா நான் இப்போ போட்டிருக்கிறதுனா அதிகாரப்பூர்வமான விஷயம். அவருக்கு கோவிட் வந்திருக்கு அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த கோவிட்னால தான் இறந்திருக்கிறதான்னு அது கூட இன்னும் சொல்ல முடியல. ஏன்னா அதை அப்படி ஃப்ரேம் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு எந்த நியூஸையும் நீங்கள் நம்பாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஒரு அதிகாரப்பூர்வமாக ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். ரொம்ப சோகமாக தான் இருக்குது. இது ஒரு பிளாக் டே, கண்டிப்பாக ஒரு பிளாக் டே. I think எங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவருடைய அரசியலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. என்னுடைய ஞாபகத்துக்கு அண்ட் I think நிறைய 90s கிட்டுடைய ஞாபகத்துக்கும் அவர் ஒரு மாஸ் ஆக்டர், கருப்பு ஆக்டர், மாசான ஒரு கருப்பு ஆக்டர். அதாவது அதுவும் சொல்ல மறந்துங்க, லைக் அவர் எந்த வித ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் ஏறி வந்த ஒரு நடிகர். தலைவர் மாதிரியே அந்த பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் மாசா அப்படியே அந்த கருப்பு தோலோட ஏறி வந்த இன்னொரு நடிகர்னா அது நம்ம விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன் அந்த டைம்ல அந்த ஒரு பீரியட்ல நம்ம ரஜினிகாந்த் அவர்களையே தாண்டி அவருடைய படங்களுக்கு வரவேற்பு வந்தது தான் உண்மை. அது நம்ம ரஜினி சாரே சொல்லியிருக்கிறார். அந்த டைம்ல கமல், விஜயகாந்த்னு நிறைய அவரே சொல்லியிருக்கார் இன்டர்வியூல. ஸோ இதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த டைம்ல இருந்த ஒரு ஃபேம் அது சொல்ல முடியாது. பட் ஆஸ் நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய மைண்டுக்கு அவர் ஒரு பயங்கரமான ஒரு மாஸ் ஆக்டர், எதுக்குமே பயப்பட மாட்டார். அண்ட் அதை தாண்டி ஒரு நல்ல மனிதர், யாருக்குனாலும் உதவி செய்கிறது, யாருனாலும் முதல்ல சாப்பாடு போடுறது, அவ்வளோதாங்க. ஸோ நீ வெயிட் பண்ணினா நானும் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அவருடைய அப்டேட் ஏதாச்சும் இருந்தால் நான் கண்டிப்பாக சேனலில் போடுவேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நாங்க தலைமைக்கு போனோம் சொல்லுவாங்களே, யாருக்கும் துரோகம் பண்ணலையே, வரவங்களுக்கு கொடுங்கடா, நாங்க தலைமைக்கு போனோம்னா லேடிஸ்க்கு வழியா கொடுங்கடா அப்படின்னு சென்சா சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து லேடிஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? எங்களை பாப்பாங்களா? இனி பார்க்க முடியாது, நாங்களே பார்க்க முடியாது.